Hello beauties, welcome back to my channel. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் வந்து ஸ்கின்னுக்கு சரி ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறீங்க, ஃபுல் பாடி எப்படி கலர் ஆச்சு அந்த மாதிரி தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி பிரைட்டன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் தான் அப்ளை பண்ணுறேன். அந்த ஆயில் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது பிம்பிள்ஸ் மார்க்கு கம்மியாகி ஸ்கின் வந்துட்டு நல்லா க்ளோயிங் ஆகும். ஃபுல் பாடி வந்துட்டு நல்லாவே பிரைட்டன் ஆகும். நம்ம நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஆயில் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்லாவே பிரைட்டன் கிடைக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல வந்துட்டு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு செம்பருத்தி பூ, கேரட், கடைசியாக பார்த்தீங்கன்னா மஞ்சிஷ்டா, இவ்வளோ பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் எடுத்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, ஆல்மண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பேபி ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ் மார்க்கெல்லாம் கம்மியாகி க்ளோயிங்காக இருக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மஞ்சள் கருகிடும், அதனால் கொதித்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும், ஒரு கோல்டன் கலரில். இதை வந்துட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆயில் ரெகுலராக செவன் டேஸ் யூஸ் பண்ணிட்டு வரும்போது டேன் நல்லாவே ரிமூவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவான ஆயில். வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. Okay, bye, tata.